அடி நேந்துக்கிட்டேன் நேந்துக்கிட்டேன் நெய் விளக்க ஏற்றி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க. நேத்திக்கடன் தீக்கலனா கோச்சுக்குமே சாமி எல்லாம் பக்கத்தில் நீ வாடி அள்ளி கொடுக்க. பூனை போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன், புன்னகையில் நீ சிந்தும் பாலை குடிப்பேன். வந்திடாத சத்தம் போட்டு கத்தி போடுவேன், கன்னத்துல தேலை போல கொட்டி விடுவேன். ரோசாப்பூ இடுப்புல வண்டு போல சுற்றி வந்து சுற்றி வந்து தேனை எடுப்பேன். ஒரு சனம் அத்தனையும் கூட்டி வந்து உன்னுடைய கள்ளத்தானம் காட்டி போடுவேன். ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே, ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே. வெப்பம் தணிப்பதற்கு விளைஞ்சிருக்கும் வெள்ளரியே வெள்ளரியே, கழுத்து வளைவில் என்ன சரிய விட்டு தள்ளுறியே தள்ளுறியே தள்ளுறியே. காதல் போதையில கையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே இப்போ மாமா. பொண்ணு இல மனச புளியம் பழம் போல உழுக்க பார்க்காத ஆமா. சாரல் அடிக்குதடி அடி ஒன்னழகு சொக்கு பணம் போல கிட்ட நீ வாடி கொஞ்சம் குளிர் காய வேணும். ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே. கூந்தல் அருவியில சரிவுகளில் கொட்டுதடி கொட்டுதடி, கண்ணங்குழியில் மனம் பரிசலை போல் சுத்துதடி சுத்துதடி சுத்துதடி. குறும்பு பேச்சால கொக்கு தலை மேல வெண்ண வைக்காத மாமா. மூக்கு செவக்காத முந்திரி பழம் என்ன நாக்கு செவக்க வைக்கலாமா. இளம பசிக்குதடி ருசி காட்டி புட்டு இலை போட்டு புட்டு தண்ணி தெளிச்சு புட்டு காக்க வைக்கிறியே ஏமா. அடி நேந்துக்கிட்டே நேந்துக்கிட்ட நெய் விளக்க ஏற்றி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க. நேத்திக்கடன் தீக்கலனா கோச்சுக்குமே சாமி எல்லாம் பக்கத்தில் நீ வாடி அள்ளி கொடுக்க. பூனை போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன், புன்னகையில் நீ சிந்தும் பாலை குடிப்பேன். வந்திடாத சத்தம் போட்டு கத்தி போடுவேன், கன்னத்துல தேலை போல கொட்டி விடுவேன். ரோசாப்பூ இடுப்புல வண்டு போல சுற்றி வந்து சுற்றி வந்து தேனை எடுப்பேன். ஒரு சனம் அத்தனையும் கூட்டி வந்து உன்னுடைய கள்ளத்தானம் காட்டி போடுவேன். ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே. ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடுமா? மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே. சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அழகு கண்ட மனிதன் பெண்ணை அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? கூந்தல் அருவியில சரிவுகளில் கொட்டுதடி கொட்டுதடி. கண்ணங்குழியில் மனம் பரிசலை போல் சுத்துதடி சுத்துதடி சுத்துதடி. குறும்பு பேச்சால கொக்கு தலை மேல வெண்ண வைக்காத மாமா. மூக்கு செவக்காத முந்திரி பழம் என்ன நாக்கு செவக்க வைக்கலாமா? இளம பசிக்குதடி ருசி காட்டி புட்டு இலை போட்டு புட்டு தண்ணி தெளிச்சு புட்டு காக்க வைக்கிறியே ஏமா. அடி நேந்துக்கிட்ட நேந்துக்கிட்ட நெய் விளக்க ஏற்றி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க. நேத்திக்கடன் தீக்கலனா கோச்சுக்குமே சாமி எல்லாம் பக்கத்தில் நீ வாடி அள்ளி கொடுக்க. பூனை போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன், புன்னகையில் நீ சிந்தும் பாலை குடிப்பேன். வந்திடாத சத்தம் போட்டு கத்தி போடுவேன், கன்னத்துல தேலை போல கொட்டி விடுவேன். ரோசாப்பூ இடுப்புல வண்டு போல சுத்தி வந்து சுத்தி வந்து தேனை எடுப்பேன். ஒரு சனம் அத்தனையும் கூட்டி வந்து உன்னுடைய கள்ளத்தானம் காட்டி போடுவேன். ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே. ஆசை தோசை நீ பேசும் பாசையே புரியலையே.